Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. நம் வாழ்க்கையில் அவர் செய்ய வேண்டியதை செய்து முடித்துவிட்டே அந்த வார்த்தையை திரும்பும்படி செய்வார். ஆகவே தடை தாமதங்களை கண்டு யோசித்து புலம்பி சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்களையும் சாட்சியாய் நிறுத்த வல்லவராயிருக்கிறார். எல்லாவற்றையும் செய்ய தேவனுக்கு வல்லமை உண்டு. ஆமென், அல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் சோர்ந்து பலவீனப்பட்டு யோசித்து கலங்கியிருக்கலாம். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்கள் சூழ்நிலையை மாற்றி உங்களை சாட்சியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. லூக்காவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். அல்லேலூயா. கன்னியாயிருந்த இயேசுவின் தாயாக போகிற மரியாளை பார்த்து தேவ தூதுவன் சொல்லுகிறான், உன் இனத்தாளாகிய எலிசபெத் மலடியானவளுக்கு இப்பொழுது பிள்ளை உண்டாகி அவள் ஆறாம் மாதமாயிருக்கிறாள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சந்தேகப்பட்டவள் கன்னிமரியாள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயந்தவள். இது எங்கனம் ஆகும், நானோ புருஷனை அறியேனே என்று சொல்லி கலங்கினாள். தேவ திட்டத்தின்படி ஒரு காரியத்தை தேவன் செய்யும் பொழுது, சொல்லும் பொழுது, வாக்குத்தத்தம் பண்ணும் பொழுது நம் நம்முடைய வாழ்க்கையில கூட சில சந்தேகங்கள் வரலாம், குழப்பங்கள் வரலாம், சில கேள்விகள் வரலாம். ஒரு சாத்தியம் இல்லை, ஒரு சம்பந்தம் இல்லை, என் வாழ்க்கையிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை அவர் எப்படி அதை அதை செய்வார், என் வாழ்க்கையில் எப்படி நிறைவேறும் என்றெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை குறித்து, உங்கள் வேலையை குறித்து, உங்கள் வியாபாரத்தை குறித்து, உங்களை கர்த்தர் ஊழியத்தில் உபயோகப்படுத்துவதை குறித்து, இனி வரும் நாட்களில் உங்கள் வீட்டின் ஆசீர்வாதங்களை குறித்து, பிள்ளைகளின் பிள்ளைகளின் ஆசீர்வாதங்களை குறித்து நிறைய கர்த்தர் உங்களோடு வாக்கு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த வாக்கு தத்தத்துக்கும் இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கும் சம்பந்தமில்லாத ஒரு போராட்டமும் பிரச்சனைகளும் ஒரு வேதனையும் அல்லது எந்த விதமான ஒரு உதவியும் ஒரு சமாதானமும் இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதீங்கள், தேவன் வாக்கு மாறாதவர். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரே வார்த்தையிலே தேவதூதன் பேசி முடித்தார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அத்தனை காரியத்திலே எந்த பிரச்சனை பார்த்தாலும் அந்த காரியம் தேவனாலே கூடும்.
அந்த சூழ்நிலைகளை தேவனால் மாற்றக்கூடும். அந்த பிரச்சனையை தேவன் உங்களை விட்டு எடுக்கக்கூடும். அந்த பொல்லாத காரியங்களிலிருந்து உங்களை கர்த்தர் விடுவிக்க முடியும். அந்த பாவத்திலிருந்து விடுவிக்க முடியும். அந்த சோதனையிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்க முடியும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தேவனால் விடுவிக்க முடியும். அந்த இவ்வளோ பெரிய வியாதி சுகமாகாது என்றெல்லாம் சொல்லப்பட்ட அந்த வியாதியிலிருந்து உங்களை சுகமாக்க முடியும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த விதமான சூழ்நிலையும் தேவனால் மாற்ற முடியும். செங்கடல் மாற்ற முடியாதது, அதிலே ஒரு வழி உண்டாக்கவே முடியாது. ஆனாலும் கர்த்தர் பாருங்கள், ஒரே இரவு கீழ்காற்றை அனுப்பினார். செங்கடலை ரெண்டாய் பிளந்தார். ஜனங்களை வெட்டாந்தரையில அப்படியே நடந்து போவது போல கடலிலே வழி உண்டாக்கினார். அது மாத்திரமல்ல, ஜனங்களை பின்தொடர்ந்து வந்து மறுபடியும் அடிமைப்படுத்த அவன் போராடி வந்த பார்வோனையும் சேனையும் அதே செங்கடலை மூட வைத்து அவர்களையும் அவர் நிர்மூலமாக்கினார். கவலைப்படாத, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற இதுவரைக்கும் போராடி கொண்டிருக்கிற சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருந்தாலும் உங்களால் ஒன்று செய்ய முடியாமல் இருக்கலாம். ஐயோ, அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆட்கள், அவங்களுக்கெல்லாம் ஆள் பலம், பணபலம், பெரிய பெரிய காரியங்களை அவங்களால செய்ய முடியும் என்று நீங்கள் ஒருவேளை பயந்திருக்கலாம். ஆனால் தேவன் பெரியவராய் உங்களுக்காக காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தாவீதுக்கு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்தார், உங்களுக்கும் ஜெயம் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோடு சொல்லுங்க, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் இறங்கட்டும், நம்பிக்கை இறங்கட்டும். இது இந்த நாள் வரைக்கும் கூடாது, முடியாது, வராது, செய்ய முடியாது என்றெல்லாம் சோர்ந்திருந்த ஒவ்வொருத்தர் இருதயத்திலும் இந்த வார்த்தை ஒரு பலத்த அசைவை கொண்டு வரட்டும், நம்பிக்கை கொண்டு வரட்டும், விசுவாசத்தை கொண்டு வரட்டும். உம்முடைய வார்த்தை வெறுமையாக திரும்பாது என்று விசுவாசிக்கட்டும். இப்பொழுதிலிருந்து, இந்த நாளிலிருந்து கர்த்தாவே, எல்லா காரியத்தையும் உம்மாலே கூடும் என்று விசுவாசிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. இவர்கள் இப்பொழுது வேண்டிக் கொண்டிருக்கிற, காத்திருக்கிற எந்தெந்த காரியங்கள் தடையாய் இருக்கிறது, தாமதமாய் இருக்கிறது, இன்னும் வந்து சேராமல் இருக்கிறது என்றெல்லாம் சோர்ந்து இருக்கிற, இன்னும் எதுவுமே முடியாமல் இருக்கிறது, எல்லாவற்றையும் கர்த்தராலே முடியும் என்று சொல்லி விடுதலையாக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி கர்த்தாவே நீர் தாமே ஆண்டவர் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில ஆசீர்வதியும், சந்திங்க, விடுதலையாக்குங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் உம்மாலே முடியும் என்று விசுவாசித்து செயல்பட கிருபை செய்யும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் விசுவாசியுங்கள், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.